YouTube channel எப்படி தொடங்குவது எப்படி? முழுமையான வழிகாட்டி தமிழில். வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்குள் ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். அதாவது, நானும் YouTube channel தொடங்க வேண்டும், எனக்கும் ஒரு அடையாளம் வேண்டும், நானும் என் திறமையால் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம். ஆனா அதே நேரத்தில் எப்படி தொடங்குவது, என்ன பேசுவது, யாராவது பார்ப்பார்களா, நமக்கெல்லாம் இது சாத்தியமா, இந்த மாதிரி பல கேள்விகள் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த காணொளி முடியும் போது அந்த எல்லா பயங்களையும் தாண்டி நீங்களே ஒரு யூடியூப் சேனலை தன்னம்பிக்கையுடன் தொடங்கக்கூடிய நிலைக்கு வருவீர்கள். யூடியூப் என்றால் என்ன? யூடியூப் என்பது நம்முடைய அறிவு, அனுபவம், திறமை, கருத்து இவையனைத்தையும் காணொளி மூலம் உலகத்துடன் பகிரக்கூடிய ஒரு பெரிய தளம். இன்றைக்கு மாணவர்கள், இல்லத்தரசிகள், வேலை செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள் எல்லோரும் யூடியூப் மூலம் தங்களுக்கென ஒரு அடையாளத்தையும் வருமானத்தையும் உருவாக்குகிறார்கள். இங்கே முக்கியமான விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு பட்டம் தேவையில்லை, வயது வரம்பு இல்லை, பெரிய முதலீடும் தேவையில்லை. இப்போ YouTube channel தொடங்க என்னென்ன தேவை என்று பார்க்கலாம். மிக எளிமையான நான்கு விஷயங்கள் போதும். முதல் விஷயம் ஒரு ஜிமெயில் கணக்கு. இரண்டாவது ஒரு கைபேசி. மூன்றாவது இணைய இணைப்பு. நான்காவது ஒரு நல்ல எண்ணம், ஒரு கருத்து. இதற்கு மேல் ஆரம்பத்தில் வேறு எதுவும் தேவையில்லை. நிறைய பேர் நினைப்பார்கள், என்னிடம் கேமரா இல்லை, என்னிடம் மைக் இல்லை, என்னிடம் கணினி இல்லை என்று. நண்பர்களே, இன்றைக்கு ஒரு சாதாரண கைபேசி போதுமானது.
இப்போ யூடியூப் சேனலை எப்படி உருவாக்குவது? முதலில் உங்கள் கைபேசியில் யூடியூப் செயலியை திறக்கவும். மேலே வலது பக்கம் இருக்கும் சுயவிவர படத்தை அழுத்தவும். அதற்கு பிறகு சேனல் உருவாக்கு என்ற விருப்பத்தை தேர்வு செய்யவும். இங்கே உங்கள் சேனலுக்கான பெயரை உள்ளிட வேண்டும். பெயரை உள்ளிட்டு உருவாக்கு என்பதை அழுத்தினால் அவ்வளவுதான் நண்பர்களே, உங்கள் சொந்த YouTube channel உருவாகிவிடும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம். சேனல் பெயர் எப்படி இருக்க வேண்டும்? சேனல் பெயர் எளிமையாக இருக்க வேண்டும். சுலபமாக நினைவில் நிற்க வேண்டும். உங்கள் உள்ளடக்கத்துடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு சமையல் என்றால் எளிய சமையல். வாழ்க்கை அறிவுரை என்றால் வாழ்க்கை வழிகாட்டி. தொழில்நுட்பம் என்றால் தமிழ் தொழில்நுட்பம். பிற சேனல்களை அப்படியே நகலெடுக்க வேண்டாம். உங்களுக்கென ஒரு பெயரை தேர்வு செய்யுங்கள். அடுத்ததாக சேனல் விளக்கம் அதாவது பற்றி பகுதி. இந்த பகுதி ரொம்ப முக்கியம். ஏனென்றால் உங்கள் சேனல் எதைப்பற்றி என்று யூடியூப் புரிந்துகொள்வது இந்த விளக்கம் மூலம்தான். அதனால் சாதாரண தமிழ் மொழியில் உங்கள் சேனலில் என்ன பேசப்போகிறீர்கள்? யாருக்காக பேசப்போகிறீர்கள் என்று தெளிவாக எழுதுங்கள். உதாரணமாக இந்த சேனலில் பயனுள்ள அறிவுரைகள், வாழ்க்கை முன்னேற்றம் தொடர்பான கருத்துகள் தமிழில் பகிரப்படும். இப்போ வர்றது நிறைய பேரை நிறுத்திவிடும் ஒரு விஷயம். முதல் காணொளி. நிறைய பேர் என்ன நினைப்பார்கள் என்றால், முதல் காணொளி பெர்ஃபெக்ட் ஆக இருக்கணும் என்று.
அது தான் பெரிய தவறு. முதல் காணொளி என்பது ஒரு ஆரம்பம் மட்டுமே. முதல் காணொளியில் உங்களை பற்றி சொல்லலாம். உங்கள் சேனல் பற்றி சொல்லலாம். என்ன மாதிரியான காணொளிகள் வரும் என்று சொல்லலாம். பெரிய எடிட்டிங் தேவையில்லை. பெரிய வார்த்தைகள் தேவையில்லை. உண்மையா பேசுங்கள். அவ்வளவுதான். இப்போ காணொளியை எப்படி பதிவேற்றுவது? யூடியூப் செயலியை திறக்கவும். நடுவில் இருக்கும் பிளஸ் குறியீட்டை அழுத்தவும். காணொளியை தேர்வு செய்யவும். அதற்குப் பிறகு காணொளிக்கான தலைப்பை எழுதவும். சாதாரணமாக மக்கள் தேடக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தவும். பிறகு ஒரு சிறிய விளக்கம் எழுதவும். அனைத்தையும் முடித்த பிறகு வெளியீடு என்பதை அழுத்துங்கள். இப்போ புதியவர்கள் செய்யும் சில பொதுவான தவறுகள். ஒரே நாளில் வெற்றி எதிர்பார்ப்பது. மற்றவர்களை அப்படியே நகலெடுப்பது. இடையில் காணொளி போடாமல் நிறுத்திவிடுவது. எதிர்மறை கருத்துகளை பார்த்து மனம் உடைவது. நண்பர்களே, யூடியூப் என்பது ஒரு நீண்ட பயணம். இது ஒரு நாள் இரண்டு நாள் விஷயம் இல்லை. கடைசியாக ஒரு விஷயம். இன்று நீங்கள் தொடங்கவில்லை என்றால், நாளை கண்டிப்பாக அப்போது தொடங்கியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் என்று நினைப்பீர்கள். அதனால் பயத்தை விட்டுவிடுங்கள். தாமதத்தை விட்டுவிடுங்கள். இன்று தொடங்குங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால், ஆதரவு தெரிவியுங்கள். உங்கள் சந்தேகங்களை கருத்துகளில் எழுதுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் கொடுத்து வைக்கவும். அப்போதுதான் நாங்கள் போடும் வீடியோ உடனே நோட்டிபிகேஷன் மூலம் உங்கள் மொபைலுக்கு வரும்.